நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை பேருவகையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு புனிதமாய் புலர்ந்து வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி உலக அமைதி நாளாக கொண்டாடப்படுகின்ற இந்த நாளில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குறிப்பாக செயற்கை நுண்ணறிவை நாம் மனிதனுடைய வாழ்வுக்காக வளர்ச்சிக்காக பயன்படுத்த வேண்டுமே ஒழிய அதை அழிவுக்காக பயன்படுத்தக்கூடாது என்று பதிவு செய்கிறார். வாள்களுக்கு பதிலாக கலப்பைகளை செய்து மனிதர்களை வாழ வைப்போம் என்று அழைப்பு விடுக்கிறார். போர்களும் வன்முறைகளும் கலகங்களும் அதிகமாகிவிட்ட சூழ்நிலையில் அமைதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய திருத்தந்தையினுடைய வழியிலே நாமும் அமைதியின் வழியில் நடக்க இந்த புத்தாண்டிலே நாம் சபதம் ஏற்போம். மலைப்பொழிவிலே அருள்நாதர் இயேசு சொல்வது போல யார் கடவுளுடைய மக்கள் என்பதை நாம் அலசி ஆராய்கிற பொழுது அமைதியை ஏற்படுத்துகிறவர்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். எனவே இந்த அமைதிக்கான கருவியாக நான் குடும்பத்திலே, அன்பியத்திலே அல்லது சார்ந்திருக்கக்கூடிய இயக்கங்களிலே அல்லது பங்கிலே நான் செயல்படுகிறேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னால் யாருடைய அமைதியும் குலைந்து விடாதபடி பார்த்து கொள்வதுதான் இந்த புத்தாண்டில் நாம் எடுக்க வேண்டிய ஒரு புதிய முடிவாக இருக்க முடியும். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் அமைதிக்காக உழைக்கக்கூடிய கருவிகளாக இருக்க வேண்டுமே ஒழிய அமைதியை குலைக்கக்கூட குலைக்கக்கூடிய மனிதர்களாக ஒருபோதும் நாம் செயல்பட்டு விடக்கூடாது. எப்பொழுதும் கிறிஸ்துவை சார்ந்திருக்கிற நாம் கிறிஸ்துவின் மனநிலையோடு வாழ்ந்தால் நிச்சயமாக குழப்பங்களுக்கு அங்கு இடமில்லை. எப்பொழுதுமே நான் யார் என்று அலசி ஆராயும் பொழுது பொதுவாக நான் செய்கின்ற தொழிலின் அடிப்படையில், செய்கின்ற பணியின் அடிப்படையிலே நம்மை நாம் அறிமுகப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் நாம் கடவுளின் பிள்ளை என்று அறிமுகப்படுத்துகிறோமா? ஏனென்றால் இந்த உலகத்திலே சகோதர நேயத்தோடும் நேசத்தோடும் நடக்கத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே எல்லா பொழுதுகளிலும் போகின்ற இந்த காலப்போக்கிலே நீரோட்டத்திலே நாம் செல்லாமல் எப்பொழுதும் இயேசுவை மையப்படுத்தி இந்த உலகத்திலே அமைதியே கொண்டு வந்தேன் என்று சொன்ன அவருடைய வழியிலே நாம் நடக்க முன்வர வேண்டும்.
சிமியோன் இந்த குழந்தை பிறந்ததற்காக அவர் மகிழ்ச்சி கொண்டு சொல்கிறார், இந்த குழந்தை இது ஒளியாக இஸ்ரேலுடைய பெருமையாக இருக்க இருக்கிறது என்று சொல்கிறார். எனவே அந்த பின்னணியில் பார்க்கும் பொழுது நம்முடைய பிறப்பு பிறருக்கு, புற இனத்தாருக்கு ஒளியாகவும் நம் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கு எப்பொழுதுமே பெருமையாகவும் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஆண்டு கடவுள் தன்னுடைய கருணையால் நமக்கு தந்திருக்கிறார். அப்படி என்றால் நிச்சயமாக நாம் இயேசு சொன்னது போல, நான் இந்த உலகத்தின் ஒளி என்று சொன்னவர் ஒரு கட்டத்திலே நீங்களே இந்த உலகிற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ஒளியாக வாழ அழைக்கப்படுகிறோம். யோபு அடிக்கடி சொல்வது போல, அனாதைகளுக்கு தகப்பனாக, நம்பிக்கை இழந்தவர்களுக்கு புன்னகையாக, யாருமே இல்லை என்பவருடைய வழக்குகளுக்காக வாதிடுகின்ற மனிதனாக, காலூனமுற்றோருக்கு காலாக, பார்வையற்றோருக்கு கண்ணாக, இப்படி ஒளி கொடுக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய பணிகளிலே நம்மை நாம் கரைத்து விட்டோம் என்றால் அதுதான் அமைதியின் தூதர்கள் என்பதனுடைய சிறப்பாக அமைகிறது. எனவே இந்த புத்தாண்டில் எந்த சூழ்நிலையிலும் நமது அமைதியும் குலைவுபடாமல் பிறருடைய அமைதியையும் கெடுக்காமல் நாம் வாழ்ந்தோமே என்றால் அதுதான் உண்மையான ஒரு புனித ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்கின்ற ஒரு வாழ்வு முறையாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அத்தனை பேருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். கடவுளுடைய கருணையும் அவருடைய எல்லையில்லாத இரக்கமும் அளவு கடந்த அன்பும் உங்களுடைய குடும்பங்களை சூழ்ந்து நின்று பாதுகாக்க இந்த புத்தாண்டில் உங்களுக்காக இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள்.